திருக்குறள் கண் கொண்டுதான் வேதாத்திரியம் இந்த உலகத்தை பார்க்கிறது. எனவே நம் உடலில் மெய், வாய், கண், மூக்கு, செவி என்ற ஐந்து இந்திரியங்களை இந்த ஞானிகள் பட்டியலிட்டு நமக்கு சொல்வார்கள். அந்த ஐந்து இந்திரியங்களும் வேதாத்திரியத்திற்குள் எப்படி அடங்கி இருக்கிறது என்பதுதான் இந்த சிறியனுடைய சிறிய விளக்கம். கண்களாக திருக்குறளை நாம் பார்க்கலாம். காதுகளாக வள்ளலாரையும் தாயுமானவரையும் வேதாத்திரியம் செவிமடித்திருக்கிறது. உடலாக பதஞ்சலி யோக சூத்திரத்தை பார்க்கிறோம். நாசி என்று சொல்லுகின்ற மூக்காக, அதுதான் நம்முடைய மூச்சு பயிற்சி, பிராணாயாம கலை, காற்றை பிடிக்கும் கலை என்று திருமூலர் குறிப்பிடுவார். எனவே வேதாத்திரியத்தின் மூச்சாக இருப்பது திருமந்திரம். இந்த நான்கும், அதாவது திருக்குறள், நம்முடைய திருமூலருடைய திருமந்திரம், வள்ளலார் தாயுமானவர் என்கின்ற இரண்டு ஞானிகளுடைய அந்த உபதேசங்கள் செவியாக, மிகப்பெரிய அளவில் உடலாக இருக்கின்ற பதஞ்சலி யோக சூத்திரம், இந்த அனைத்தையும் கலந்து திருவாய் வழியாக நமக்கு வேதாத்திரியம் என்ற உபதேசமாக மகரிஷி அவர்கள் தந்திருக்கின்றார்கள். எனவே மெய், வாய், கண், மூக்கு, செவி என்று வேதாத்திரியத்தை இந்திரியங்களின் அடிப்படையில் நாம் சிந்தித்தோமானால் கூட அவை பல்வேறு ஞானிகளுடைய ஒரு திரண்ட பொருளாக இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். எளியவர்களுக்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய தெருக்களில் முனைகளில் ஒரு டிரான்ஸ்பார்மர்.